Ajithkumar sir இப்போ வந்து மலேசியாவில் கார் ரேசிங்கில் இருக்கார். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அங்கே நிறையா பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கக்குள்ள ஒரு ரெண்டு சின்ன பசங்க வந்து அஜித் சார் கிட்ட நாங்கள் உங்களை மாதிரி ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே அஜித் சார் வந்து சிரிச்சுட்டே, ஐயோ என்ன மாதிரியா, ரொம்பவே டஃப்பாக இருக்குமே, லைஃபே வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குமே, நீ அதுக்கப்புறம் ரெக்ரெட் பண்ணுவ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க, வருத்தப்படுவ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடனே வந்து கூட வந்திருந்த அந்த பசங்களோட அப்பாவா இல்லை கார்டியனான்னு தெரில, இல்லை சார் உங்களை மாதிரி கார் ரேஸில் வரணும்னு சொல்கிறாரு அப்படின்னோடனே, கார் ரேஸா அப்போ ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ரெண்டு குழந்தைங்கக்கிட்டேயும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது, அந்த ஒரு பண்பாக பேசுகிற விதம், அவருடைய குணம்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் இந்த ஒரு வீடியோ பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் சார் நீங்கள் மட்டும் வெள்ளை இல்லை, உங்கள் மனசும் வெள்ளைதான்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.